ஓம் நம சிவாய.
அன்பு ஸ்பிரிச்சுவல் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஜோதிட வல்லுநர்களோடு பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு சிறப்பு தகவலோட தர காத்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும். கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராரு. இப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கேருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுப வினை வினைகளுக்கும் உரிய பலன்களை தரவரார். நாம் நல்லது செஞ்சிருந்தா பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது, எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத டாபிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம். நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பிக்கும். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரை கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டரை வருடங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார். இப்ப கும்ப ராசியில இருந்து நட்பு வீடான மே மீன ராசிக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். அதுக்கு அடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்துல இருந்து பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு. இதுல நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதுல ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன். ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார். அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறது இல்லை. ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறதில்லை, கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மே இருக்கிறதுலையே பெரிய மேஜர் கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான். இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம். அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார். குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது. அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு ராசியை ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறார். அப்போ நாம் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலகீனம், எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஒவ்வொருத்தரும் உங்க ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும்? ஏன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு முந்நூறு வகையான யோகங்கள் உண்டு, முந்நூறு வகையான அசுப யோகங்களும் உண்டு. அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்தில் கருத்து சொல்லுவாங்க. அப்போ இது வந்து நம்ம சேனல் நீங்கள் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால என்ன பண்ணுறோம்னா, நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க. இப்போ பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னொரு நான் ஆரம்பித்து மோசஸ் அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேச இருக்காங்க, அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேச இருக்காங்க, அதுக்கடுத்து நண்பர் மல்லிகார்ஜுனன் அவர்கள் பேச இருக்காங்க. முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குறேன், எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க.
கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். கன்னி ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா, உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கு. அஸ்தம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கு. சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் இருக்கு. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப இந்த கன்னி ராசியில இருக்கிறவங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு போகுது அப்படின்றத பார்ப்போம். சனி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லி சொல்றதை வந்து கண்டகச்சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த ஏழாம் பாவமே வந்து ஒரு கலத்தரத்தை குறிக்கக்கூடிய பாகம். அதாவது கணவன்னா மனைவி, மனைவின்னா கணவனை குறிக்கக்கூடிய பாகம். இந்த இடத்துல பொதுவா சனி பகவான் எந்த இடத்துல வந்து அமர்றாரோ அந்த இடத்த வந்து கெடுக்கக்கூடியவரா இருப்பாரு. அப்ப கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க யாரா இருந்தா, ஆணா இருந்தா பெண் மனைவி, மனைவிய க பெண்ணா இருந்தா கணவன்கிட்ட கண்டிப்பா விட்டு கொடுத்து போகணும். உங்க வார்த்தைகள்ல வந்து வீட்டுல குடும்ப உறுப்பினர்கிட்ட கரெக்டா பயன்படுத்தணும். கோபமான வார்த்தைகள் பயன்படும் போது பயன்படுத்தினீங்கன்னா குடும்ப உறவுல பெரிய விரிசல் வர்றதுக்காக பெரிய விரிசலே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே கலத்தரத்திட்ட விட்டு போகணுன்றத ஒரு முதல்ல ஒரு குறிக்கோளா எடுத்துக்கோங்க. இந்த சனி பயிற்சியில நீங்க இதை தான் முதல்ல ஒரு குறிக்கோளா எடுத்துக்கணும். ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப மேல் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்களா இருந்தாங்கன்னா கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும். படிப்புல கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். நீங்க உடல்நிலையே கொஞ்சம் சோம்பேறியா இருக்கும் உங்களுக்கு. அதனால நீங்க கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பா உங்களை மாத்திக்கிட்டு நல்லா படிக்க ஆரம்பிக்கணும். அதிக முயற்சி போட்டு படிச்சீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கக்கூடியது. கண்டிப்பா நீங்க போடுற முயற்சிக்கு பலன் இருக்கும். அது வந்து உங்களை ஏமாத்தவே ஏமாத்தாது. நல்லா கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி படிச்சீங்கன்னா அதிக மதிப்பெண் வாங்குவீங்க. வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த ஆண்டு கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. மேற்படிப்பு உயர்கல்வி படிக்கிறவங்க வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கும் அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கோயில்களுக்கு போகணும், ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படின்னு நினைச்சவங்க அது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா செய்வீங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு சொல்றவங்க நீண்ட நாளா ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு செய்யாம இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை, அந்த வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நிறைவேற்றுவீங்க. இப்ப இந்த கன்னி ராசியில இருக்கிற எல்லாருமே நீங்க வந்து எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது தவிர நீங்க வந்து பள்ளி கொண்ட ரங்கநாதர் இருப்பாரு, அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு பண்ணா உங்களுக்கு இந்த ஆண்டு சகல இந்த ஆண்டுன்றதை விட இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுமே உங்களுக்கு நற்பலன்கள் வழங்கக்கூடியதா அமையும். சமயபுரம் சந்தானகிருஷ்ணன் அவர்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இப்ப பேசுவாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க. இப்போ இது வரைக்கும் ரோக சனின்னு சொல்லணும். ஆறாம் இடத்துல இருந்த சனி இப்போ கண்டக சனின்னு சொல்ற ஏழாம் இடத்துக்கு போறார். இது அந்த அளவுக்கு சரியில்லை. சரியில்லைன்னா குடும்பத்துல சரியில்லை. மற்றபடி இவங்க எல்லாத்துக்குமே தொழிலில் எல்லாத்துக்குமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் வரும், வீண் சந்தேகம். மனைவி வேலைக்கு போறதே அவங்க சந்தேகமா பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். வாய் வார்த்தை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வாயை குறைச்சிக்கிட்டாவே நீங்க எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சிடலாம். அதேமாதிரி பதவி உயர்வு, சம்பளம் எல்லாமே கிடைக்கும். கிடைச்சும் சேமிச்சு வைக்க முடியலங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால அத்தியாவசியமா என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க, அனாவசியமா எதுவும் வாங்காதீங்க. சேமிச்சு வச்சு பழகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதிர்காலத்தை பற்றி ரொம்ப சிந்தனையோடு இருப்பீங்க. அவங்க படிப்பில் கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் அவங்கள எப்படி வான் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. டியூஷன் அனுப்பணும், டியூஷன் அனுப்புங்க. அப்போ தான் மார்க் நல்ல மார்க் வரும், எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கும். இப்போ இந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் அப்படின்னு அதில் பிறந்தவங்க அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு ஒரு இருமாப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு கெத்தாவே இருப்பாங்க இவங்க எப்பவுமே. தோல்வி அப்படின்னாவே அவங்களுக்கு அவங்களால தாங்கிக்க முடியாது, தோல்வியை தாங்கிக்க முடியாத ஒரு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அடுத்தது இவங்க என்ன பண்ணணும், திருநங்கைக்கு உதவணும். திருநங்கைக்கு உதவ உதவ இவங்களுக்கு வந்து ரொம்ப செல்வா செழிப்பாக இருக்கும். அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கணும், அவங்க கையால் பொட்டு வச்சுக்கணும். அந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும். அடுத்து இவங்க என்ன பண்ணணும், கருவேப்பிலை சாதம், கருவேப்பிலை சாதத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இது வந்து விநாயகரோட நட்சத்திரம், விநாயகர் பிறந்த நட்சத்திரம். அப்போது இவங்க விநாயகர் வழிபாடு அடிக்கடி சூரத்தேங்காய் விநாயகரை ஒம்பது முறை சுற்றி வந்து உங்கள் தலையை மூணு முறை சுற்றி பிள்ளையார் முன்னாடி உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம வாங்க. எல்லா எந்த தோஷமும், ஏன்னா சனி பகவானாவே விநாயகர் வழிபாடு, அதாவது மனித முகமற்ற கடவுளை வணங்குறது. சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டார், நல்லது பண்ணு நல்லது மட்டுமே பண்ணுவார். அப்போ என்ன பண்ணும், விநாயகருக்கு சூர தேங்காய் கரெக்டாக இது பண்ணிட்டு முச்சிந்தில் உடைச்சிருங்க, அது ரொம்ப சிறப்பை தரும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம்னாவே ஒரு கோபம் ஜாஸ்தி, முன்கோபம் ஜாஸ்தி. அவங்களுக்கு மட்டும் மூக்கில் மட்டும் வேர்த்துக்கிட்டே இருக்கும், டென்ஷன், தோல்வியை அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களும் கோபத்தை குறைச்சி, அதாவது எள்ளு தானம், எள்ளுன்னா எள்ளு சாதம் இந்த மாதிரி காக்கைக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக தரும். எல்லாத்துக்கும் பொதுவாக கன்னிராசியான பொதுவான பலன் கருத்து வேறுபாடு இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யமாக இருந்தீங்கன்னா இந்த சனி பகவான் ரொம்ப அருமையாக உங்களுக்கு நல்ல பலனே கொடுப்பார்.
இப்போ ரொம்ப அருமையாக சொன்னாங்க சந்தானகிருஷ்ணன் சார். அதாவது கலத்திரத்திட்ட விட்டு கொடுத்து போகணுன்றது கண்டிப்பான ஒரு ரூல். இந்த கன்னி ராசிக்கு இந்த வருஷம், இந்த ரெண்டரை வருஷமும் நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அது தவிர இந்த உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எப்பவுமே ஒரு அதிகார தோரணையோடயே இருப்பாங்க அவங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இருக்கவே இருக்காது. அவங்க வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே வெற்றி அடையணுன்ற ஒரு குறிக்கோள் இருப்பாங்க. அதையெல்லாம் உங்களுக்கு அழகாக கோடிட்டு காமிச்சிருக்காங்க. இப்போ இவங்க சொன்ன மாதிரி நீங்கள் அந்தந்த ராசிகளுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்தந்த நட்சத்திரத்துக்கு அந்தந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதில் எள்ளை வந்து நீங்கள் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. எள்ளை வந்து நீங்கள் எள்ளு சாதமாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளு போட்டு கொடுப்பாங்க, அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை எள்ளு உருண்டை செஞ்சு அதை கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதாக அமையும்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எல்லாருக்குமே வந்து நீங்க ஒரு வழிகாட்டியா தான் இருப்பீங்க. இந்த வழிகாட்டுதல்னால பல பேர் உங்களால வந்து பல முயற்சிகள் செஞ்சு சாதனைகள் செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து கண்டக சனின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கண்டக சனியை வந்து எப்படி நீங்க எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு இயற்கையாவே வந்து ஞாபக சக்தி அதிகம். அப்ப ஞாபக சக்தி இருக்கும்போது இந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு பல முறை சொல்லி சொல்லி அதுவே பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து பதிஞ்சு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு கண்டக சனி. இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, எனக்கு கண்ட சனி நடந்துருக்கு, கண்டக சனி நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களே நீங்க டிப்ரெஷன் கொண்டு வந்துருவீங்க. அப்படி வந்து நீங்க நினைக்காம நீங்க என்ன பண்ணணும்னா, எந்த இடத்துலலாம் வந்து நீங்க ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் இதை மட்டும் நீங்க வந்து கரெக்டா கொண்டு போனீங்கன்னா லைஃப் பார்ட்னர்லையும் சரி, உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் சரி, அது மட்டும் இல்லாம உங்களோட பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட பார்ட்னர்ஸ்களும் சரி, எல்லாத்தையும் சுமூகமா போகும். யாருமே வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகாத அளவுக்கு நீங்க பாத்துக்கலாம். இப்போ கண்டக சனி வர்றதுனால நீங்க வந்து பேச வேண்டிய வார்த்தைகள் ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்றாங்க. பர்டிகுலரா வந்து பார்ட்னர்ஸ். இந்த பார்ட்னர்ஸ்ன்றதை வந்து மனைவி கணவன் அப்படின்னு எடுத்துக்காம நீங்க யாரார்ட்டெல்லாம் நீங்க பழகுறீங்களோ, நண்பர்கள் கூட பார்ட்னர் தான், அவங்கள்ட்ட எல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா அந்யூன்யமா பேசி பழகுங்க. யாருமே உங்களை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. அடுத்தது வந்து நீங்க என்ன செய்யணும்னா, உங்களோட உடல் உடம் உடலை வந்து கொஞ்சம் பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னா எப்ப பார்த்தாலும் வந்து நான் கரெக்டா இருக்கிறேன், என்னோட டியூட்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்த காலங்கள் இப்ப போய் உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கவனத்துக்கு செய்ய வேண்டிய காலமாக அமைய போகுது. அதனால உங்களுடைய உடலை வந்து ஜாகிரதையா பார்க்கணும். பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுடைய கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் இது போன்ற விஷயத்து மேல ரொம்ப கண்காணிப்பா இருந்து ரெகுலரா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணீங்கன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு அதிகமான விஷயங்கள் என்ன செய்யணும்னா, ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. எதுலெல்லாம் வந்து நார்ச்சத்து உள்ளதோ அந்த சாப்பாட்டுலாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல தெம்பையும் தரும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிர்வாக திறனும் ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட திறனும் நல்ல முறையில வளர்ச்சி அடையும். அதுக்கு வந்து நீங்க பொறுமையாகவும் பிளானிங் மட்டும் கரெக்டா பண்ணீங்கன்னா நல்லபடியா முடியும். மனைவி கணவன் இவங்களுக்குள்ள வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள் வரும். இது வர காரணம் என்னன்னா இந்த கண்டக சனியோட அமைப்பு தான். அதுக்கு சிம்பிளான ஒரு விஷயம், ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துட்டு போறதை விட ரெண்டு பேருக்கு பிடித்த விஷயங்களை கிஃப்ட் முறையில பரிமாற்றி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதனால வந்து பலவிதமான சூழ்நிலைகள் அமையாது.
கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்றதை சொல்றாங்க. அது சொல்லும்போது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமா அவங்களுக்கு சொல்றாங்க. அவங்க ஒண்ணுமே இல்லை, கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துட்டாலே அவங்களுக்குள்ள இருக்க அன்பு தான் வெளியில முதல்ல தெரியும். ஓ, எனக்கு இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட அன்பு அதுல வெளிப்படுது. அப்ப இது வந்து எல்லா கண்டிப்பா எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அது தவிர இந்த ஆண்டு இந்த கண்டகச்சனி நடக்கிறதுனால சிறுநீரகத்துல பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவங்க சொன்ன நல்லா கோடிட்டு காமிச்சாங்க, உடல் நிலையில நீங்க கண்டிப்பா ஆரோக்கியமா இருக்கணும், கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கணும்ன்றது. அதனால சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க ஏதாவது சின்ன ஃபால்ட் தெரிகிற மாதிரி இருந்தாலும் உடனே டாக்டர் அணுகிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம உடனே சரியாகிறதுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. அடுத்து கன்னிராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சித்தாராஜ், சேலம் சித்தாராஜ் ஐயா வந்து பேச போறாங்க.
கன்னிராசி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். கன்னிராசியை பொறுத்தவரையில் தற்பொழுது ஆறாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து தொழில் வகையிலேயோ மற்ற வகையிலேயோ வெற்றிகளை குவித்து வந்தீர்கள். இதற்கு மேல் உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டிலே சனி, கண்டக சனி. அப்ப தொழில் கூட்டு வகையிலே கவனம் தேவை. தொழில் ஒப்பந்தங்களிலே கையெழுத்திடும் போது குறுகிய கால ஒப்பந்தங்களை இடுங்கள். கூட்டிலே இருந்த பிரச்சனை வந்து இன்னும் வலுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கணவன் மனைவி உறவிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே ராசியிலே வந்து தங்களுக்கு வந்து கேது இருந்தார். அந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னால் உங்களுக்கு வந்து வழக்குகள் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டகசனி என்றால் கழுத்து வரை என்று அர்த்தம். கண்டம் என்றால் கழுத்து. அப் அப்பொழுது கழுத்து வரை நீங்கள் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். குறிப்பாக சொந்த தொழில் செய்பவர்கள் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நண்பர்களே என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக காலகட்டம் இருக்கிறது. சனி பகவான் ராசியை பார்ப்பதால் உடல் அசதிகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தாயாரினுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வாகன போக்குவரத்துல இரவு நேர பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நெடுஞ்சாலை பயணங்களை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை. அதற்கடுத்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் உலகத்திலேயே வந்து தம்பதி சமேதராக ஒரே சிவனும் பார்வதியும் ஒரே சிலையாக உள்ளார்கள். அந்த ஆலயத்திலே அமாவாசை தினத்தன்று சென்று நீங்கள் வணங்கி வந்தால் கணவன் மனைக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கும்.
ரொம்ப அருமையா சித்தாராஜ ஐயா சொன்னாங்க கண்டக சனிக்கு பரிகாரம். இப்ப கண்டக சனியில அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கழுத்து வரைக்கும் உள்ள பிரச்சனைன்றது சொன்னாங்க. அது மாதிரி மூச்சு திணற திணற பிரச்சனைன்னு சொல்லி சொல்ற மாதிரி அவ்வளோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தீங்க. கண்டகம் அப்படின்னு சொல்றது ஏழாம் இடம் சொல்றது கலத்தரம்னு சொன்னேன். இதே மாதிரி இந்த சந்தான கிருஷ்ணன் ஐயா சொல்லும் போதும் சொன்னாங்க உங்களுக்கு திருநங்கைகளுக்கு உதவி பண்ணணும்னு. இந்த ராசிக்கு நீங்க செய்ய வேண்டிய இப்போ ஒரு அருமையான பரிகாரம் என்னன்னா திருச்செங்கோடு போறது ரொம்ப நல்லது. அங்க வந்து ஆணும் பெண்ணும் சிவனும் சக்தியும் ஒன்னா சேர்ந்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுக்குற இடம் ஒரு அருமையான கோயில் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு ரெண்டு பேருக்கு கணவன் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனைகள் விலகி நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் விலகி ரொம்ப ஒற்றுமையா இருப்பீங்க. அடுத்து சேலம் விக்னேஷா கன்னிராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பேச போறாங்க.
கன்னிராசி நேர்கள் அப்படின்னாவே கண்டக சனியால எல்லாம் பயந்து போயிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த செயல்லையும் தங்களுடைய புதுமையை புகுத்தணும் அப்படிங்கிறதுல கன்னிராசி கன்னிராசி நேர்களுக்கு நிகராக யாராலையும் செயல்பட முடியாது. அப்படிப்பட்ட கன்னிராசி நேர்களுக்கு இந்த இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கவனம் ரொம்ப தேவைப்படுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடுகளில் அக்டோபர் டு டிசம்பர் மாதம் முதலீடு பண்ணாலுமே கூட அந்த நீங்கள் முதலீடு பண்ணதுக்கான வருமானம் மட்டும்தான் வரும், லாபங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதே போல நண்பர்கள் கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இரவு நேர பயணங்களை தடுக்கணும், தவிர்க்கணும். அதே போல வெளியூர் செல்லும் பொழுது வீட்டிலிருந்து ஒரு ஏலக்காயை எடுத்துட்டு போறது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அதே போல கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஸ்கின் டிசீஸ் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால ஒரு சின்ன தொந்தரவு ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவர் அணுகிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி அரசு அதிகாரிகள் வந்து ரொம்ப நேர்மையாக செயல்படணும். அதே மாதிரி அவர்களுக்கு பணி சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். டிரான்ஸ்ஃபர் கேட்டு கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த சமயத்தில் டிரான்ஸ்ஃபர் தரேன்னு சொல்லிட்டு தரமாட்டாங்க. ஆனால் வந்து பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து நீங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது ஓரளவு நல்லா இருந்தாலும் கூட சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இந்த இந்த கண்டக சனியை நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் ராஜகணபதியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து உணவு தானம் செய்யணும். அதாவது வந்து எலுமிச்சை பழ சாதத்தை தானமாக செஞ்சால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் தயிர் சாதத்தை தானமாக கொடுங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் பருப்பு பருப்பு சார்ந்த விஷயங்களை கோவில்களுக்கு தானமாக வழங்குவது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். மனக்குழப்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும்.
ரொம்ப அருமையா விக்னேஷா சொன்னாங்க கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி.
கண் எல்லாருமே சொல்கிற மாதிரி கண்டக சனி அப்படிங்கும்போது ஒரு க குடும்பத்தில் இல்லறத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் அதை நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பிரச்சனையை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே ரெடி ஆயிடுவோம். நம்ம ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை சமாளிக்கிற திறமை நமக்கு வந்துடும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம எல்லாருமே இதை நாங்கள் கோடிட்டு உங்களுக்கு சொல்கிறது. அதனால குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஒரு வாக்குவாதம் வரப்போகுது அப்படின்னா முதல்லயே ஒன்று சரி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி முதலே அமைதியாக இருந்துடலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் விட்டுக்கிட்டு ஓகே கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பி வந்து பேசி சமாதானப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, கிஃப்ட் வாங்கி கொடுத்துக்கிறது, ஒரு தடவை சண்டை போட்டாலும் அடுத்த தடவை அதை அனுசரித்து போய் சாரி சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த கன்னி ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சார் சொன்ன மாதிரி கணபதி வழிபாடு உங்க ரொம்ப நன்மை தரக்கூடியதாக அமையும். அனைவருக்கும் வணக்கம்.